கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். இதோ உன் ரட்சிப்பு வருகிறது, இதோ அவர் அருளும் பலன் அவரோடும் அவர் செய்யும் பிரதிபலன் அவர் முன்பாகவும் வருகிறது என்று சொல்லுங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், சியோனிலிருந்து தேவன் சொல்லுகிற அந்த வார்த்தை, அவர் ரட்சிப்பான தேவன் என்ன சொல்கிறார் பாருங்க. இதோ உன் ரட்சிப்பு வருகிறது, உனக்காக அவர் ரட்சிக்கிறவர் உனக்குள்ளே வருகிறார். இதோ அவர் அருளும் பலனை கொடுக்கிறார், அவர் பலனை கொடுக்கிறார். அவர் செய்யும் பிரதிபலன், அவர் செய்கிற எல்லா காரியங்களும் முன்பாக வருகிறது என்று சொல்லுங்கள். அவர் வருகிறார். கர்த்தாதி கர்த்தர் உங்களுக்குள்ளே அவர் வருகிற அதை நீங்கள் ரிசீவ் பண்ணி தேவன் உங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி அது கிடைக்கிறது என்றால், ஆவியானவர் உங்களுக்குள்ளே உணர்த்துகிறார். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? ஆவியானவர் எப்படி உணர்த்துகிறார் போல இந்த மாதிரி இந்த வார்த்தையும் ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்துகிறார். இதோ உனக்கு ரட்சிப்பு கொடுக்கிறேன், அருளையும் கொடுக்கிறேன். அவர் செய்யும் பிரதிபலன், அதாவது எல்லா காரியங்களிலும் அவர் முன்பாக வந்து உனக்கு செய்ய வல்லவர் கூட இருக்கிறார். ஆகையால் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி தியானத்தில் இருக்க வேண்டும். இந்த மாதிரி வார்த்தையை கொண்டு நீங்கள் தியானிக்க வேண்டும். கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நீங்கள் தினமும் ஒவ்வொரு வார்த்தையை எடுக்கணும். என்ன சொல்கிறாங்க இன்னைக்கு? அவர் சொல்கிறது, நான் உனக்கு முன்பாக வருகிறேன். இந்த காரியங்களை ரட்சிக்கிற தேவன் உனக்கு நான் முன்பாக வந்து உனக்கு எல்லாத்தையும் நான் எல்லா காரியங்களையும் செய்கிறவர் நான் கூட இருக்கிறேன். நீ எதை பற்றி கலங்காத என்று அவர் உங்களுக்கு இந்த நாளில் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இதை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். புதிதாக வந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுது நீங்கள் உங்கள் மனம் இன்னும் பலப்படும். அவர் சொல்கிற ரட்சிப்பிக்கிற தேவனவர் நான் உனக்கு அருளும் பலனும் பிரதிபலன், அதாவது பிரதிபலன் ரொம்ப முக்கியமானது. எப்படின்னா, அவர் உங்களுக்கு எல்லா காரியத்திலும் அவர் சக்ஸஸ் கொடுக்கிறார். அவர் எல்லாத்திலும் வெற்றியை கொடுக்கிற தேவன் உங்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார். அவர் உங்களை மிகவும் நேசித்து உங்களுக்குள்ளே வருகிறார். அவர் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், வருகிறது என்று சொல்லுங்கள் என்று சொல்கிறார். ஆக நீங்கள் ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்குள்ளே நீங்கள் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாக வாழ கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.